Thiruparankundram விவகாரத்தில் உயிரை மாய்த்து கொண்ட பூர்ணச்சந்திரனின் குடும்பத்தினரை சந்தித்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். நேரடி காட்சிகளை பார்க்கின்றோம்.
தள்ளி விட தள்ளாதீங்க அண்ணா, தள்ளாதீங்க, ஃப்ரீயா எடுங்க, ஃப்ரீயா எடுங்க.
இதுகுறித்து செய்தியாளர் நாகேந்திரன் தரும் கூடுதல் விவரங்களை தற்பொழுது கேட்கலாம். நாகேந்திரன், இணைப்பில் இருக்கிறீங்க, நீங்க விவரங்களை வழங்கலாம்.
சேவகன் பாருங்க அண்ணா, தள்ளாதீங்க, தயவு செய்து தள்ளாதீங்க. எல்லாரும் சேர்ந்து தான் போறோம், தயவு செய்து பின்னாடி தள்ளாதீங்க. இங்க ரொம்ப புழுக்கமா இருக்குது, அவங்களா ரொம்ப இதுவா இருக்காங்க வருத்தத்துல. தயவு செய்து தள்ளாதீங்க, கொஞ்சம் அப்படியே ஃப்ரீயா நில்லுங்க, ஃப்ரீயா நில்லுங்கண்ணா, ஃப்ரீயா நில்லுங்கண்ணா, அண்ணா ஃப்ரீயா நில்லுங்கண்ணா, ஃப்ரீயா நில்லுங்கண்ணா.
திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற வலியுறுத்தி மதுரை அந்த நரிமேடு மருதுபாண்டியர் தெருவை சேர்ந்த எம்பிஏ பட்டதாரி இளைஞரான பூர்ணச்சந்திரன் என்பவர் நேற்று மதுரை மாநகராட்சி அலுவலகம் அந்த தல்லாகுளம் அருகே இருக்கக்கூடிய அந்த அவுட் போஸ்ட் பகுதியில் காவல்துறையின் அந்த பூத்தில் வந்து அவர் உள்ளே சென்று பூட்டிக் கொண்டு அவர் தற்கொலை உடலில் வந்து டீசல் ஊட்டி அந்த தீ வைத்துக் கொண்டு தற்கொலை என்பதை செய்திருக்கிறார். அவரது உடலை வந்து காவல்துறை கைப்பற்றி மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் வைக்கப்பட்டு பிரேத பரிசோதனை என்பது இன்று காலை சரியாக பத்து மணி அளவில் தொடங்கியது. மருத்துவ குழுவினர் மற்றும் தடய அறிவியல் துறையினர் வந்து அந்த பிரேத பரிசோதனை மேற்கொண்டார்கள். அந்த பிரேத பரிசோதனை முழுவதும் வீடியோ பதிவு என்பது செய்யப்பட்டது. இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் மற்றும் இந்து முன்னணி மற்றும் பாஜகவின் முக்கிய நிர்வாகிகள் தற்போது மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அந்த பிணவரை பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். அங்கு வந்து பூர்ணச்சந்திரன் உடல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்து அவரது குடும்பத்தினரை சந்தித்து அந்த பூர்ணச்சந்திரனின் மனைவி மற்றும் அவரது தாய் மற்றும் ஆகியோரை சந்தித்து தற்போது அந்த உயிரிழந்த பூர்ணச்சந்திரன் குடும்பத்திற்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பிலும் இந்து முன்னணி சார்பிலும் அந்த ஆறுதல் என்பது தற்போது தெரிவிக்கப்பட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்து முன்னணி சார்பில் தற்போது வந்து பத்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வந்து மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் ஆகியோர் அந்த பத்து லட்சத்திற்கான அந்த காசோலையை வழங்கியிருக்கிறார்கள். தற்போது அவர்களோட அந்த குடும்பத்தினரிடமிருந்து நடந்த விவரங்களை வந்து கேட்டறிந்து வருகிறார்கள். இவர் வந்து ஒரு முருக பக்தர் வந்து என்பது வந்து அவர் வந்து அந்த ஆடியோவிலும் நேற்று தெரிவித்திருந்தார். அந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றாது தமிழக அரசும் இந்து சமய அறநிலைத்துறையும் அவர்கள் செய்ததனால் வந்து எனது மனதில் வேதனை அடைவதாக கூறி அவர் அந்த ஆடியோ வெளியிட்டுதான் அந்த தற்கொலை என்பதை செய்திருந்தார். இந்த நிலையில் அவரது அந்த குடும்பத்தினருக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வந்து அந்த ஆறுதல் என்பது தெரிவிக்கப்பட்டு தற்போது அந்த மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை அறையில் பிரேத பரிசோதனை முடிந்த நிலையில் உள்ளே வைக்கப்பட்டுள்ள பூர்ணச்சந்திரனின் உடலுக்கு வந்து மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்துவதற்காக பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் மற்றும் பாஜக இந்து முன்னணி ஆகிய மற்றும் இந்து அமைப்புகளை சேர்ந்தவர்களும் இங்கு அதிக அளவில் வந்திருக்கிறார்கள். அவர்கள் தற்போது வந்து அந்த பூர்ணச்சந்திரன் உடலுக்கு வந்து அந்த மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்த அஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள். இந்த பகுதியில் வந்து பாரதிய பாஜக மற்றும் இந்து முன்னணி மற்றும் இந்து அமைப்புகளை சேர்ந்தவர்கள் வந்து சுமார் ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அதிக அளவில் வந்து கூடியிருக்கிறார்கள். காவல்துறையினரும் இந்த பகுதியில் வந்து பாதுகாப்பு பணியில் அதிக அளவில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மதுரை மாநகர காவல் துணை ஆணையர் அனிதா மற்றும் காவல் போக்குவரத்து காவல் துணை ஆணையர் வனிதா ஆகியோர் தலைமையில் சுமார் இங்கு வந்து ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்காலிக பேரிகார்டுகளை அமைத்து இந்த பகுதியில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் வந்து ஈடுபட்டு இருக்கிறார்கள். இந்த இந்த சந்திப்பிற்கு முன்னர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் பார்த்தோம் என்றால், பூர்ணச்சந்திரன் அந்த முருக பக்தராக இருந்தவர் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றாததை அவரை கண்டிக்கும் வகையில் தான் அந்த கார்த்திகை தீபம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டாவது ஏற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் அவர் வந்து தற்கொலை செய்திருக்கிறார். அவரது இந்த உயிரிழப்புக்கு தமிழக அரசு, இந்த திமுக அரசு தான் முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டும் எனவும் அவர் வந்து அந்த செய்தியாளர் சந்திப்பில் வந்து தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக உயிரிழந்த அந்த பூர்ணச்சந்திரன் குடும்பத்திற்கு ஒரு கோடி ரூபாய் அரசு வந்து அரசியல் பார்க்காமல் அந்த இழப்பீடாக வழங்க வேண்டும், உயிரிழந்த பூர்ணச்சந்திரனின் மனைவிக்கு வந்து அரசு பணி வழங்க வேண்டும் என வந்து அவர் அந்த கோரிக்கை என்பதை வலியுறுத்தி இருக்கிறார். அதே போன்று பூர்ண உயிரிழந்த பூர்ணச்சந்திரன் மறைவிற்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்து முன்னணி சார்பில் நாளை தமிழகம் முழுவதும் பூர்ணச்சந்திரனின் புகைப்படத்தை வைத்து தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் வந்து அந்த அஞ்சலி செலுத்த இருப்பதாக வந்து அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் பூர்ணச்சந்திரன் மறைவிற்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களிலும் நாளை வந்து அந்த மோட்ச தீபம் ஏற்ற இருப்பதாகவும் வந்து பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். மேலும் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்து முன்னணி சார்பில் பத்து லட்சம் ரூபாய்க்கான அந்த காசோலை என்பது அவரது குடும்பத்தினரிடம் வழங்கப்படும் என அவர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் உயிரிழந்த பூர்ணச்சந்திரனின் மனைவி இந்துமதி மற்றும் அவரது தாயிடம் அந்த பத்து லட்சம் ரூபாய்க்கான அந்த காசோலையை வந்து பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் ஆகியோர் இணைந்து அந்த காசோலையை வந்து வழங்கியிருக்கிறார்கள். மேலும் தங்கள் அவரது குடும்பத்திற்கு தேவையான உதவிகளை செய்வதாகவும் அவர்கள் வந்து ஆறுதலை என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். அவரது குடும்பத்தினரை சந்தித்து அந்த ஆறுதலை தெரிவித்த நிலையில் தற்போது அந்த பிரேத பரிசோதனை நிறைவடைந்த நிலையில் அப்ப உடல் வந்து பூர்ணச்சந்திரனின் உடல் வந்து மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அந்த பிரேத பரிசோதனை அறையில் வைக்கப்பட்டுள்ளது. அதனை வந்து பார்த்து பார்ப்பதற்காக உள்ளே வந்து பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் மற்றும் இந்து முன்னணி மாநில தலைவர் ஆகியோர் உள்ளே சென்றிருக்கிறார்கள். அங்கு வந்து அவரது உடலுக்கு வந்து அந்த மாலையை அணிவித்து அந்த அஞ்சலி என்பதும் செலுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக அவரது உடலை வந்து இந்த தமிழக அரசு இந்த அவர் இந்த தமிழக அவர் குடும்பத்தினர் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வைக்கப்பட்டுள்ள அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை இந்த உடலை வாங்க மாட்டோம் என வந்து தெரிவிக்கும் வகையில் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அந்த தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் அவர் அந்த உடலை வந்து தமிழக அரசு அந்த பெறுவதற்கான அவர்கள் வைத்த அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் பட்சத்தில் அதனைத் தொடர்ந்து மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் இருந்து அந்த தத்தநேரி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மின் தகன மேல அந்த எரிவாயு மேடைக்கு கொண்டு செல்லும் அந்த பகுதியில் வந்து அந்த பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்து முன்னணி மற்றும் இந்து அமைப்புகள் சார்பில் அந்த அமைதி பேரணி என்பது மேற்கொள்ள இருக்க இருக்க இருக்கிறார்கள் மேற்கொள்ள இருக்கிறார்கள். இதில் வந்து பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் ஆகியோர் அவர்கள் தலைமையேற்று இந்த அமைதி பேரணியை அந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்ற வலியுறுத்தி தற்கொலை செய்து கொண்ட பூர்ணச்சந்திரன் உடலிற்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் தான் இந்த அமைதி பேரணி என்பது இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. இதன் காரணமாக இந்த பகுதியில் வந்து காவல்துறையினர் அதிக அளவில் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மதுரை மட்டுமல்லாது பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்து முன்னணி மற்றும் இந்து அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் அதிக அளவில் வந்திருக்கிறார்கள். பாரதிய ஃபார்வர்டு பிளாக் கட்சியை சேர்ந்த மாநில தலைவராக கூடிய முருகன் வந்திருக்கிறார். தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியை சேர்ந்த திருமாறன் அவர் வந்திருக்கிறார். உள்ளிட்ட இந்து அமைப்புகள் வந்து பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவர்களும் இந்த பகுதியில் வந்து அதிக அளவில் குவிந்திருக்கிறார்கள். சுமார் ஆயிரக்கணக்கானோர் இந்த பகுதியில் வந்து இந்த பூர்ணச்சந்திரன் உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதற்காக வருகை தந்ததன் காரணமாக இந்த பகுதியில் வந்து ஒரு அசாதாரண சூழல் என்பது நிலவி வருகிறது. அந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலாவது அந்த நீதிமன்ற உத்தரவை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த வலியுறுத்தி தான் பூர்ணச்சந்திரன் நேற்று அந்த போலீஸ் பூத்திற்குள் சென்று அவர் வந்து உடலில் வந்து தீயிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவருக்கு அந்த அஞ்சலி செலுத்தும் வகையில் தான் தற்போது பாரதிய ஜனதா கட்சி சார்பிலும் இந்து முன்னணி சார்பிலும் அதனுடைய மாநில தலைவர்கள் நயினார் நாகேந்திரன் மற்றும் காடேஸ்வர சுப்பிரமணியன் ஆகியோர் இங்கே வந்து வருகை தந்திருக்கிறார்கள்.
திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் உயிரை மாய்த்து கொண்ட பூர்ணச்சந்திரனின் குடும்பத்தினரை சற்று முன் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் இந்து முன்னணி மாநில தலைவர் திரு காடேஸ்வரா சுப்பிரமணியன் ஆகியோர் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகேந்திரன்.
Madurai மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.